குட்டி குஞ்சா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்டத்தோட மொதல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே மாடி தோட்டம் ஆரம்பிக்கணுங்கிறது ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். எங்களுக்கும் அப்படி தான் ஒரு ஆசையாக இருந்துச்சு. நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போதே மாடி தோட்டம் வைக்கலான்னு ஆசை. பட் எங்களுக்கு அதுக்கான சுச்சுவேஷன் அமையலை. சரி, சொந்த வீடு கட்டினதுக்கப்புறம் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் விட்டுட்டோம். அந்த மாதிரி ஆரம்பித்து ஒரு சில செடிங்கள்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். போட்டாண்டா தம்பி.
வந்துட்டு இருக்கீங்களா? கால் போட்டு போடுறா, கால் மேல போட்டுக்கோ.
குட்டி பையனுக்கு எப்போவுமே வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து பழக்கம். அதனால் வெளியில் வந்து சண்டே ஆனால் மட்டும்தான் அவங்க அப்பா மேலே கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ வெளில வந்தோடனே அவனோட அட்டகாசம் தாங்க முடியல. கம்பு எடுத்து சுற்றிக்கிட்டு கம்பு வச்சு எல்லாரையும் ஃபஸ்ட்டு என்ன அடிக்க வந்தான். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை அடிக்கிறதுக்கு போனான். எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு மண்ணில் ரொம்ப ஜாலியாக இருந்தான். அவனுக்கு தான் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் சத்யாவும் அவனும் ரொம்ப ஜாலியாக மண்ணில் விளையாடிட்டு இருந்தாங்க. குட்டி பையனுக்கு வந்து ஊருக்கு போனால் மட்டும்தான் மண்ணில் விளையாட முடியும். மற்றபடி இந்த மாதிரி சண்டே டைமில் மட்டும்தான் வந்து அவனால் மேலே கூட்டிகிட்டு வந்து மண்ணில் விளையாட வைக்க முடியும். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால அவனுக்கு இது ஃப்ரீயாகவும் இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து புதினா வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
பொறுமையாக
அதோட காம்பெல்லாம் எடுத்து வச்சு அதை தான் நட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் குட்டி பையனுக்கு வந்து தண்ணியில் விளையாடுறது, தண்ணிக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுறது, இதே வந்து அவனுக்கு ஜாலியாக இருந்துச்சு. மண்ணில் விளையாடினா தப்பு இல்லை மத்து, it's good for health.
சேத்து தண்ணி, சேத்து தண்ணி, சேத்து தண்ணி. ஏய், டேய், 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 டேய்.
ஏய், எவ்வளோ நல்ல பழக்கம் செய்கிறான்.
சூப்பர் ரசத்தியா கூட அண்ணா ஊத்தாரு. அண்ணா
கொஞ்சமாக ஊற்றி குடுறா, அப்படியே மொண்டு குடுறா, அப்படியே மொண்டு குடுறா.
நீ ஊத்தாரு, ஊத்த.
டேய்,
நான் எத்தனை போய் ஊத்து.
எத்துமே செடிக்கு ஊற்றுச்சலாம். அவனுக்கு கொஞ்சம் குத்துரு. இந்த செடிக்கு ஊற்றுவா, இங்கே ஊற்றுவா. எத்தனை எத்தனை? அது இல்லை,
ஏய்.
அது எத்தனை
குடுப்பா.
இங்கே எத்தனை வந்து ஊற்று. இங்கே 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 ஊற்று. இங்கே ஊற்று, செடிக்கு ஊற்று.
எதுக்குதான் ஃபுல்லாக ஊற்றுனேன், எதுக்கு ஊற்றுனேன்னு சொல்லு.
பார்த்தா ஊத்தணும். இது பார்த்தாப்பா ஊத்தணும்.
இதோட முடியலைங்க. இனிமேல் அடுத்தடுத்த மாடி தோட்ட வீடியோலாம் வரும். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய்.